நேற்று நவம்பர் 30 விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி நாள். கடுமையான புயல், மழை, வெள்ளம் என்கிற சூழலில் மேலும் சில நாட்களுக்கு விண்ணப்பம் செய்ய கடைசி 2-3 நாட்களுக்காவது தள்ளி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை பல தரப்பிலிருந்தும் எழுந்துள்ளது. இன்னும் ஏராளமானவர்கள் விண்ணப்பம் செய்வதற்கான ஏற்பாட்டில் உள்ளனர். குறிப்பாக dalit அல்லாதவர்களும் பெண்களும் விண்ணப்பிப்பதற்கு இன்னும் கால அவகாசம் தேவைப்படுகிறது. எனவே 2 நாட்களாவது தள்ளி வையுங்கள் என்ற கோரிக்கையை தோழர்கள் பரவலாக முன்வைத்துள்ளனர். கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் உட்பட முன்னணி தோழர்கள் இந்த கோரிக்கையை வைத்துள்ள நிலையில் விண்ணப்பம் பெறுவதற்கு கடைசி நாளாக குறிக்கப்படுகிறது. எனவே தோழர்கள் டிசம்பர் 5 வரையில் விண்ணப்பிக்காதவர்களை சந்தித்து குறிப்பாக dalit அல்லாதவர்களையும் பெண்களையும் ஊக்கப்படுத்தி அவர்களை விண்ணப்பிக்க செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். பணம் செலுத்துவதிலே, கட்டணம் செலுத்துவதிலே QR code ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்பதனால் அனைவருமே வரைவோலை DD demand draft எடுப்பதில் மிகவும் சிரமப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வந்து சேர்ந்தன. இன்று முதல் QR code முறையாக வேலை செய்யும் என்று நான் நம்புகிறேன். அதில் சில பிழைகள் இருந்தன, அவை சரி செய்யப்பட்டு இன்று முதல் எந்த தடங்களுமின்றி QR code சிறப்பாக வேலை செய்யும் என்கிற நம்பிக்கை உள்ளது. ஆகவே இந்த கால நீட்டிப்பை தோழர்கள் ஏற்று 5ஆம் தேதிக்குள்ளாக விண்ணப்பிக்காதவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதன் பின்னர் மேலிடத்து பொறுப்பாளர்கள் இந்த மறுசீரமைப்புக்கான ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த முன்னணி தோழர்கள் தாங்கள் பெற்ற விண்ணப்பங்களை முறையாக ஆய்வு செய்து அனைவரும் விண்ணப்பங்களை முழுமையாக பூர்த்தி செய்திருக்கிறார்களா என்பதும் பொறுப்புக்கு கட்டணம் மற்றும் தமிழ் மண்ணுக்கு சந்தா ஆகியவற்றையும் செலுத்தியிருக்கிறார்களா என்பதும் கவனிக்கப்பட வேண்டும். அவற்றை ஆய்வு செய்ய வேண்டும். வரைவோலையை முழுமையாக அவர்கள் கையால் எழுதியோ அல்லது தட்டச்சு செய்தோ பட்டியலாக கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும் தலைமையில். 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி ஆகிய 3 நாட்களில் மண்டல வாரியாக தோழர்கள் இதனை கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். 7ஆம் தேதியிலிருந்தே ஒப்படைக்கலாம். 7, 8, 9, 10. 7ஆம் தேதி மேற்கு மண்டலத்தை சார்ந்த மாவட்டங்களில் இருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களை தலைமைக்கு கொண்டு வந்து உரிய முறைப்படி ஆய்வுகளை செய்து யாருடைய விண்ணப்பமும் காணாமல் போய்விட்டது அல்லது இடம்பெறாமல் போய்விட்டது என்கிற புகார் எழாத அளவுக்கு அவற்றையெல்லாம் முறைப்படுத்தி எல்லாவற்றையும் நீங்கள் யார் யார் என்னென்ன பொறுப்புகளுக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்பதை பட்டியல்படுத்த வேண்டும். அதற்கென்று ஒரு பெரிய 80 பக்க நோட்டு குறிப்பேடு வாங்கி அவற்றை நீங்கள் முறைப்படுத்தி எழுத வேண்டும். இது ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்தவர்களின் பணி. அதன் அடிப்படையில் கொண்டு வந்து ஒப்படைத்து டிடி உள்ளிட்ட அனைத்தையும் வங்கியில் செலுத்துவதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். 7ஆம் தேதி மேற்கு மண்டலம், 8ஆம் தேதி தெற்கு மண்டலம் முழுக்க மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரையில், 9ஆம் தேதி டெல்டா மண்டலம், 10ஆம் தேதி வடக்கு மண்டலம் என்று 4 நாட்களில் இந்த ஏற்பாடுகளை செய்து தலைமையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து ஏதேனும் உங்களுக்கு ஐயம் இருந்தால் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தலைமையிடத்து பொறுப்பாளர்கள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.